அம்மா வணக்கம்மா. நாங்கள் ஆன்மீகத்துக்கு வந்தால் எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சிக்க முடியுமாம்மா?
வணக்கம் தம்பி. தம்பி, நீ எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆன்மீகத்துக்குள்ள வரக்கூடாது. நீ நீ நல்லா ஜோசியர்கிட்ட தான் போகணும். ஆன்மீகங்கிறது கால வரையற்றது, காலம் கடந்த தன்மையில் இருப்பது தான் ஆன்மீகங்கிறதே. ஒரு ஆன்மீகவாதியோட செயல்பாடே நிகழ்காலத்துல தான் இருக்கணும். ஆன்மீகவாதிக்கு இறந்த காலமும் கிடையாது, எதிர்காலமும் கிடையாது, நிகழ்காலம் மட்டும்தான். அதாவது இந்த நொடி தான் உங்களுடைய கையில கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, அப்படியே தெரிஞ்சுக்கிற, தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற? ம் எதிர்காலத்துல நல்லா இருக்கு அப்படின்னா சந்தோஷப்பட போற. ஏதோ சரியா இல்லை அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்பட்டுட்டே இருப்பியா? கஷ்டப்படுறதுக்கு தான் வந்திருக்கியா? அப்படி இல்லை. ஆன்மீகம் அப்படிங்கிறது இறைவனை உணர்வது. அந்த இறைவனுடைய இயக்கம் எந்த காலத்துல இருக்கு? இறந்த காலத்துல இருந்து இயங்கிட்டு இருக்கானா, எதிர்காலத்துல இருந்து இயங்கிட்டு இருக்கானா? நிகழ்காலத்துல இருந்து அவனோட இயக்கம் இயங்கிட்டு இருக்கு. முக்காலமும் நிறைந்திருக்கிறான். காலம் கடந்து காலவரையற்று முக்காலமும் நிறைந்திருக்கிறான் இறைவன். ஆனா அவனுடைய இயக்கம், அவனுடைய செயல்பாடு எந்த காலத்துல இருக்கு? நிகழ்காலத்துல தானே இருக்கு. இப்போ ஒருத்தர் இந்த செகண்ட் உயிரோட இருக்காரு அப்படின்னா அவருடைய ஹார்ட் பீட்டை போன செகண்ட்ல இருந்து இறைவன் இயக்கிட்டு இருக்கானா, இல்ல அடுத்த செகண்ட்ல இருந்து இறைவன் இயக்கிட்டு இருக்கானா? இந்த செகண்ட், இந்த நொடியில தானே இயக்கிட்டு இருக்கான். அப்ப இவ இறைவனுடைய செயல்பாடே, இறைவனுடைய இயக்கமே நிகழ்காலத்துலதான் இருக்கு. இறைவனை உணர்வது தான் ஆன்மீகம்னு சொல்லிட்டேன். அப்ப நீ இறைவனை உணரணும் அப்படின்னா அந்த இறைவனுடைய பிரசன்ஸே நிகழ்காலத்துலதான் இருக்கு. அப்ப நீ அந்த இறைவனை உணரணும் அப்படின்னா உன்னுடைய பிரசன்ஸ் நிகழ்காலத்துல இருக்கணும். உன்னுடைய பிரசன்ஸ் நிகழ்காலத்துல இருந்து செயல்படும் போது அங்க எதிர்காலங்கிறது அங்க தானா ஆட்டோமேட்டிக்கா அங்க நடக்கும். எதிர்காலம் அப்படிங்கிறது என்னன்னா, அது உன்னுடைய கையில இருக்கக்கூடிய ஒரு விதை மாதிரி. ஒரு பூச்செடியோட விதையவோ இல்லை ஒரு மரத்தோட விதையவோ நீ கையில வச்சுக்கிட்டு நீ அதை எதுவுமே செய்யாம இந்த பூச்செடியோட விதை எவ்வளோ நாள்ல செடி வளரும், எவ்வளோ நாள்ல பூ பூக்கும், எவ்வளோ பூ பூக்கும். அதே மாதிரி ஒரு மரத்தோட விதையை கையில வச்சுக்கிட்டு இந்த விதை மரம் வந்து எவ்வளோ நாள்ல மரம், எவ்வளோ ஹைட்ல அந்த மரம் வளரும், எவ்வளோ காய் கொடுக்கும் அப்படின்னு நீ எதுவுமே பண்ணாம கேட்டா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கு நீ கேட்கறது. அதே அந்த விதைய பதியம் போட்டு நல்லா பராமரித்து அதற்கு தேவையான சூரிய ஒளி வர மாதிரி அந்த இடத்துல அதை வைத்து பராமரித்து அதுக்கு தேவையான தண்ணீர் ஊற்றி அதற்கு தேவையான உரம் போடும்போது அது பூச்செடி அதற்கான பூக்களை அது கொடுத்துட்டு இருக்க போகுது. அந்த மரம் அதற்கான காலத்துல வளர்ந்து அதற்கான காய்களை அது கொடுக்கத்தான் போகுது.
அதே மாதிரி தான் உன்னுடைய செயல் நிகழ்காலத்துல இருக்கும்போது எதிர்காலங்கிறது அங்கே தானா சிறப்பாக நடக்கக்கூடியது தான். உன்னுடைய வார்த்தைகள், நீ செய்யும் செயல்பாடு, நீ சிந்திக்கும் சிந்தனை அத்தனையும் நிகழ்காலத்துல இருந்து உன்னுடைய வாழ்க்கை நிகழ்காலத்துல இருக்கும்போது எதிர்காலம்ங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அது சிறப்பாக தான் அமையும். அதனால அதை இறந்த காலமும் எதிர்காலமும் தேவையில்லாத ஒன்று தான். அதை தூக்கி போடு. அதை நீ தூக்கி அதில் என்ன நடக்கும்னு நினைக்கிற வரைக்கும் நிகழ்காலத்தில் வாழ்கிறத அந்த அந்த அனுபவிப்பை நீ தவற விட்டுருவ. அதனால் அது தேவையில்லாத ஒன்று தான். உன்னுடைய செயல்பாடு நிகழ்காலத்தில் தான் இருக்கணும். உன்னுடைய செயல்பாடு நிகழ்காலத்தில் இருக்கணும் அப்படின்னா அது உங்களுடைய முயற்சியால் நடக்கக்கூடிய ஒன்று இல்லை. அதற்கான பயிற்சி முறைகளில் அதற்கான வழிமுறைகளில் ஈடுபடும் போது உங்களுக்குள்ள உருமாற்றம் நிகழ்ந்து அப்போ உங்களுடைய செயல்பாடு நிகழ்காலத்தில் இருக்கும். உங்களுடைய செயல்பாடு நிகழ்காலத்தில் இருக்கும்போது அது இறைவனுடைய செயல்பாடாக மாறி இருக்கும். அப்போ இறைவனுடைய செயல்பாடாக இருக்கும்போது உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? அப்போ எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டீங்க. எதிர்காலம் இல்லை, நாளைக்கு அப்படிங்கிறது கூட கவலை உங்களுக்கு இருக்காது. அடுத்த செகண்ட் என்ன அப்படிங்கிற நினப்பு கூட இருக்காது. எல்லாம் அவன் இயக்கமே அப்படின்ட்டு உங்கள் செயல்பாடு செய்துட்டு போயிட்டே இருப்பீங்க.